செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சேலம் மாவட்ட உள்ளூர் சிறப்புகளை ஓவியங்கள் மூலம் உலகறிய வைக்கும் மாணவர்கள் குறித்த செய்தி தொகுப்பு, தென்காசி மாவட்டத்தில் ட்ரோன் தொழில்நுட்பம் மூலம் மாங்காய் சாகுபடி தொடர்பான சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சேலம் மாவட்ட உள்ளூர் சிறப்புகளை ஓவியங்கள் மூலம் உலகறிய வைக்கும் முயற்சியில் மாணவ மாணவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
கட்டணை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு என்கிறார் திருவள்ளுவர். மணற்கேணியின் ஊற்றைப் போல மனதில் அறிவின் ஊற்றும் அதிகரிக்க உலகை தெரிந்து கொள்ளுதல் மிக முக்கியமானதாக இருக்கிறது. இணையதளம், நவீன தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி காரணமாக உலகமே இன்று உள்ளங்கைக்குள் வந்துவிட்டது. வீட்டின் ஒரு மூலையில் இருந்தபடியே உலகம் முழுக்க ஒவ்வொரு சிறப்புகளையும் தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய வசதியும் வாய்ப்புகளும் பெருகிவிட்டன. உலகை தெரிந்து கொண்ட அளவிற்கு உள்ளூர் குறித்த தகவல்கள் இன்றைய இளைய தலைமுறையினருக்கு தெரிவதில்லை. உள்ளங்கைக்குள் உலகம் இருந்தாலும் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு தொழில்நுட்பமும் சமூக வலைதளங்களும் இளைய தலைமுறையினரை கட்டி போட்டுவிட்டது. இந்நிலையில் இந்திய தேசிய கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளை சார்பில் தேசிய அளவிலான ஓவியப் போட்டி சேலத்தில் நடைபெற்றது. சேலம் மண்டலத்தில் கலை மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் மற்றும் திருவிழாக்களை ஆவணப்படுத்தும் விதமாக நடைபெற்ற இந்த ஓவியப் போட்டியில் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். இதன் மூலம் உள்ளூரின் சிறப்புகளை அறிந்து கொள்ளும் ஆர்வம் மாணவ மாணவியரிடையே உருவாகும் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் இந்திய தேசிய கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளையின் சேலம் மண்டல இணை ஒருங்கிணைப்பாளர் சரவணன்.
செலிப்ரேட்டிங் இந்தியா அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாரம்பரியம் மற்றும் அதோடைய கலாச்சாரம் இதை பற்றி பல தகவல்களை அவங்க புரிஞ்சிக்கணும். பல உலக நிகழ்வுகளை பற்றி குழந்தைகள் தெரிந்து கொள்வதற்கு பல சாத்தியங்கள் இருக்குது. நம்ம உள்ளூரில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் அவங்க முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான நிகழ்வு இது.
ஆடி திருவிழாவின் போது வேறு எங்கும் இல்லாத வகையில் சேலத்தில் மட்டும் நடைபெறும் வண்டி வேடிக்கை திருவிழா, தேங்காய் சுடும் திருவிழா மற்றும் காளிப்பட்டி கோவில் தைப்பூச தேர் திருவிழா, நெசவாளர்களின் வாழ்க்கை என எண்ணற்ற சிறப்புகளை மாணவ மாணவியர் திறம்பட காட்சிப்படுத்தி இருந்தனர். ஓவியப் போட்டி தங்களின் ஆர்வத்தை அதிகப்படுத்தி இருப்பதாக மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
நான் வந்து காளிப்பட்டி கந்தசாமி கோயில் திருவிழா பற்றி நான் வரைஞ்சிருக்கேன். இது மூலயமா நான் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே வந்தது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது.
உள்ளூரின் சிறப்புகளை இளைய தலைமுறையினர் தெரிந்து கொள்ளும்போது அதன் தொன்மை அடுத்த கட்டத்திற்கும் எடுத்து செல்லப்படும் என்பது மறுக்க முடியாத உண்மையாகும்.
தென்காசி மாவட்டத்தில் முதன்முதலாக ட்ரோன் தொழில்நுட்பம் மூலமாக அதிக அளவில் மாங்காய் சாகுபடி செய்வதற்கு விவசாயிகளுடன் சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
தென்காசி மாவட்டத்தில் முதன் முதலாக ட்ரோன் டெக்னாலஜி மூலமாக அதிக அளவில் மாங்காய் சாகுபடி செய்வதற்கு விவசாயிகளுக்கு சிறப்பு கருத்தரங்கம். தென்காசி மாவட்டத்தில் நெல், தென்னை சாகுபடிக்கு அடுத்தபடியாக அதிக அளவில் மாங்காய் சாகுபடி செய்கின்றனர். குறிப்பாக செங்கோட்டை வட்டார பகுதியிலான பூலாங்குடியிருப்பு, கற்குடி, புளியரை, வல்லம், செங்கோட்டை, இளஞ்சி உள்ளிட்ட பல பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் மாங்காய் சாகுபடி செய்துள்ளனர். இங்கு விளையக்கூடிய மாங்காய் வகைகளான சப்போட்டா, அல்போன்சா, நீலம், ஒட்டு மாங்காய் என பல்வேறு ரகங்கள் இங்கு விளைவிக்கப்பட்டு நாட்டின் பல பகுதிகளுக்கு சீசன் காலங்களில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு மாங்காய் விளைச்சல் பாதியாக குறைந்த நிலையில் விவசாயிகள் கடுமையாக நஷ்டமடைந்தனர். இந்த நிலையில் இதனை எவ்வாறு சரி செய்வது என்பது குறித்து வேளாண் துறை அதிகாரிகளுடன் ஆய்வுப் பணி மேற்கொண்டு வந்தனர். இதைத் தொடர்ந்து முன்னாள் வேளாண் துறை அதிகாரியான திரு சேக் முகைதீன் ஆலோசனைப்படி வயல் விஞ்ஞானியான செல்வி காவியஸ்ரீ இணைந்து மாவட்டத்தில் முதல் முதலாக ட்ரோன் டெக்னாலஜி பயிற்சி மூலம் கருத்தரங்கு நடைபெற்றது. அப்போது விவசாயிகளுக்கு நவீன ட்ரோன் எந்திரம் கொண்டு எவ்வாறு மருந்து தெளிப்பது, மருந்து தெளிப்பதால் அதிக அளவில் மாங்காய் சாகுபடி செய்ய முடியும் என்பது குறித்தான செயல் விளக்க பயிற்சியும் விவசாயிகளுக்கு காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விவசாயிகள் அதிக அளவில் மாங்காய் சாகுபடி செய்து பயனடையுமாறு அப்போது கேட்டுக்கொண்டனர்.
என் பேர் காவ்யா குணஸ்ரீ. இன்னைக்கு வந்துட்டு நாங்க எப்படி ட்ரோன் மூலமா நாங்க மருந்து தெளிக்கணும் அப்படின்ற டெமோ பண்றதுக்காக வந்திருந்தோம். இதற்கு பின்னணியில வந்துட்டு தென்காசி மாவட்டத்துல மெயினா வந்து மாங்காய் விவசாயம் வந்து பெரிதளவுல இருக்கு. போன தடவை வந்துட்டு மோசல் கம்மியா இருந்த காரணத்தினால இந்த தடவை வந்துட்டு அதை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலந்துரையாடல் அப்போ நாங்க வந்து எங்க டெக்னாலஜி மூலமா நம்ம வந்து மருந்து தெளிச்சோம் அப்படின்னா என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் அந்த மாதிரி நாங்க சொல்லும் போது இது வந்து இங்க உள்ள விவசாயிங்களுக்கு பெரிதளவும் உபயோகமா இருக்கும் அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு பெரிய கருத்தரங்கை வந்து நாங்க வந்து இன்னைக்கு இனிஷியேட் பண்ணோம். இந்த கருத்தரங்குக்கு வந்து பல்வேறு விவசாயிகள் வந்தாங்க. வந்துட்டு இந்த மாதிரி ட்ரோன் வச்சு நம்ம வந்து மருந்து தெளிக்கும் போது என்னென்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்கு, அதை எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா போயிருக்காங்க.
இதுகுறித்து விவசாயிகள் தெரிவித்த போது,
என்னுடைய பேர் செல்லத்துரை. இன்னைக்கு வந்து ட்ரோன் மூலியமா மாமரங்களுக்கு மருந்து தெளிக்கிறது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெளிச்சு காட்டினாங்க. கடந்த ஆண்டுல பார்த்தீங்கன்னா எங்க பகுதிகளில் வந்து மாமரங்கள்ல வந்து அதிகமான காய்பிடிப்புகள் இல்லாமலும் விலைவாசி குறைஞ்சதுனாலையும் நிறைய பாதிக்கப்பட்டிருந்தாங்க. விளைச்சலை வந்து எப்படி அதிகரிக்கணும், என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் கொடுத்தா ஆர்கானிக் முறையில் பண்ணலாம்ங்கிறத பார்த்தம்போது எங்களுக்கு வந்து ஒரு பிடித்தமான நிகழ்வுகளாக இருந்தது. அதோடு மட்டுமில்லை, பெரு விவசாயிகள் மட்டுமில்லை, சிறு விவசாயிகளுக்கும் ஒரு அரை ஏக்கர் இருந்தாலும் கூட அதை நாங்கள் தெளிச்சு தரோம்னு சொன்னாங்க. இப்படி ஒரு டெக்னாலஜி வந்தது வந்து விவசாயிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் ஏற்பட்டுள்ள கடல் அரிப்பு குறித்து தேசிய கடலோர ஆராய்ச்சி மையக் குழுவினர் ஆய்வு செய்தனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் அளிக்கும் செய்தி தொகுப்பு.
முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கி வரும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலை ஒட்டிய கடல் பகுதியில் கடல் அரிப்பு ஏற்பட்டது. இதனை கடந்த வாரம் சென்னை IIT குழுவினர் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து நேற்றும் IIT குழுவினர் ஆய்வு செய்தனர். DGPS என்ற நவீன கருவி மூலம் திருச்செந்தூர் கடற்கரை கடலில் ஆழம் எவ்வளவு என்பது, கடல் நீரால் ஏற்பட்டுள்ள மணல் அரிப்பு எவ்வளவு தூரம் ஏற்பட்டுள்ளது, தரை மட்டத்தில் எவ்வளவு தொலைவுக்கு கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளது, கடல் மணல் சரிவு எவ்வளவு என்பதையும் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் அறிக்கையை அரசுக்கு அளிக்க உள்ளனர். இதனைத் தொடர்ந்து இன்று தேசிய கடலோர ஆராய்ச்சி மைய குழுவினர், விஞ்ஞானி ராமநாதன் தலைமையிலான குழுவினர் இன்று இந்த திருச்செந்தூர் கடலில் ஏற்பட்டுள்ள அரிப்பு குறித்து ஆய்வை மேற்கொண்டனர்.
இப்ப இந்த கடற்கரை ஓரத்துல சடனா ஒரு அரிப்பு ஏற்பட்டிருக்கு. இதை வந்து ஆய்வு செய்யறதுக்காகவும் என்ன காரணம்னு கண்டுபிடிக்கிறதுக்காகவும் 9 பேர் கொண்ட ஒரு டீம் என்னுடைய தலைமையின் கீழே தேசிய கடலோர ஆராய்ச்சி மையத்திலிருந்து வந்திருக்கோம். நாளைக்கு வந்து ட்ரோன் சர்வேயும் RTK சர்வேயும் எடுத்துட்டு அதை அனலைஸ் பண்ணிட்டு அதனோட முடிவுகளை வந்து நாங்க அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மீட்டிங்க்கு இன்ஸ்டியூட் கொடுக்க போறோம். தேசிய கடலோர ஆராய்ச்சி மையம் கடலோர மேலாண்மை திட்டம் தயாரிக்கிற பணியில ஈடுபட்டிருக்கு தமிழ்நாடு கடற்கரை முழுவதும். அது மாதிரி பல ஸ்டேட்டுக்கு நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், கேரளா அண்ட் புதுச்சேரி இதுக்கெல்லாம் டிராஃப்ட் ஸ்டேட்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த மேலாண்மை திட்டம் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா பிளட்டிங் ரிஸ்க், அப்புறம் வந்து கோஸ்டல் எரோஷன், இது தடுக்கிறதுக்கு மேலாண்மை திட்டம் மேனேஜ்மெண்ட் சொல்யூஷன் என்னங்கிறத ப்ரொவைட் பண்ணுது சயின்டிபிக் ஸ்டடி மூலமா. இது மாதிரியான ஒர்க் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னாக்கா இப்ப தமிழ்நாடு கடற்கரை இப்ப எங்களுடைய டேட்டா வந்து 1990ல இருந்து 2022 வரைக்கும் சேட்டலைட் இமேஜ் ஆய்வு செய்ததுல இருந்து 33% தமிழ்நாடு கடற்கரை வந்து எரோட் ஆயிட்டு. இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நாங்க வந்து பப்ளிக் டொமைன் எங்களுடைய வெப்சைட்ல வச்சிருக்கோம். ஸ்டேக் ஹோல்டர்ஸ் சொல்லுவோம், அதாவது தொடர்புடைய துறைகள்லாம் இருக்கும். For example fisheries, WRD, water resource department, PWD, forest, maritime board, இவங்களுக்கெல்லாம் இன்புட்ஸ் கொடுப்போம். அவங்களுடைய சஜஷன் அல்லது ப்ராப்ளம் எதுவும் இருந்ததுனாக்கா அதை சால்வ் பண்றதுக்கு மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நாங்க டெக்னிக்கல் சர்வீஸ் இது மாதிரியான ஒர்க் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை பாதுகாப்பு கணக்கு சேவை பிரிவு மற்றும் தொலைத்தொடர்புத் துறையைச் சேர்ந்த பயிற்சி அதிகாரிகள் தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்து பேசினர். இந்தியாவின் வளர்ச்சிக்கான பயணத்தில் இணைந்து பணியாற்ற வேண்டுமென்று அதிகாரிகளை குடியரசுத் தலைவர் கேட்டுக் கொண்டார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் இந்திய ஜனநாயக தலைமைத்துவ நிறுவனத்தின் மாணவர்களுடன் புதுதில்லியில் இன்று கலந்துரையாடினார். அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு மைக் வால்ஸை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். இருதரப்பு ஒத்துழைப்பு, நல்லுறவு மற்றும் உலகளாவிய நிலைத்தன்மை குறித்து இருவரும் விவாதித்ததாக அமைச்சர் கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தின் மூலம் எண்ணிலடங்கா மகளிருக்கு பாதுகாப்பு, கல்வி மற்றும் சுகாதாரத்தில் கவனம் செலுத்தி அதிகாரமளித்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். உஜாலா திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் 37 கோடி LED விளக்குகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த திட்டம் ஆற்றல் திறன், கார்பன் வெளியேற்றத்தை குறைத்தல் மற்றும் குறைந்த விலையில் தரமான விளக்குகளை வழங்குதல் ஆகியவற்றை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.